ம் சொல்லுங்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ உங்களுக்கு சூப்பராக ஒரு ஐட்டம் செஞ்சு த காமிக்க போகிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, வாழைத்தண்டு சூப்பு செஞ்சு கொடுத்தோம்னா இந்த கல்லடப்பெல்லாம் இருக்காது. எங்கள் வீட்டிலலாம் அடிக்கடி இது செய்வாங்க. அதை இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போ வாழைத்தண்டு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத செஞ்சு காமிக்கிறேன். எல்லோரும் பாருங்கள். இந்த சூப்பை ரெண்டு முறை செஞ்சு சாப்பிடுங்க, அவசியம். அது கல்லடப்பெல்லாம் எடுத்துகிட்டு உடம்புக்கு ஆரோக்கியமான ஒன்று. அந்த பொருள் என்னென்ன தேவைங்கிறத காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு சின்ன துண்டு வாழைத்துண்டு இவ்வளோ நீளத்துக்கு எடுத்து அது ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி மோரில் போட்டு வச்சுருக்கேன், கருக்காமல் இருக்கிறதுக்காக. இந்த மாதிரி தான் போடணும். தனியாக வச்சோம்னா கருத்து போயிடும். இது வந்து சீரகம், சோம்பு, மிளகு, மஞ்சள் பொடி. இது வந்து அரைக்கிறதுக்கு. அதோட ரெண்டு வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம் அதோடு சேர்த்து அரைக்கிறதுக்கு. தாளிக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, பட்டை கிராம்பு, வாசனை சாமான் போட்டு தாளிக்கணும். கொஞ்சம் ஆயில் அதை தாளிக்கிறதுக்கு. இது வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, பாசிப்பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சூப்பு வந்து நம்ம பருப்பு தண்ணியில் வச்சாதான் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதே செட்டிநாட்டு முறைப்படி வைக்கிறது. பெரும்பாலும் சூப்புக்கு யாரும் பருப்பு தண்ணி ஊற்றுறதில்ல. இருந்தாலும் நம்ம டேஸ்ட்டுக்காக நான் கொஞ்சோண்டு பாசிப்பருப்பு அதில் சேர்த்து செய்ய போகிறேன். இந்த வாழைத்தண்டு வேகும்போது இதுவும் கரைஞ்சிரும். சூப்பு வந்து ஒரு கொல கொழப்பாக நல்லாயிருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரைச்சாச்சு. மஞ்சள் சீரகம் போட்டு அரைச்சாச்சு. மஞ்சள், சீரகம், சோம்பு, ரெண்டு மிளகு, பூண்டு ரெண்டு, வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டு மூணு, கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும். இப்போ ஒரு குக்கரில் தான் வைக்க போகிறேன். வாழைத்தண்டு வேக கொஞ்சம் லேட்டாகும், அதனால் குக்கரில் வச்சோம்னா ஈஸியாக இருக்கும். சட்டியை காய வச்சுக்குவோம். கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்குவோம். லைட்டாக ஊற்றினா போதும்.
ம்.
ஆயில் காஞ்சிருச்சு. எடுத்துருக்க அந்த வாசனை சாமான் பூரா அதில் போட்டுக்குவோம். லேசாக செவந்துருச்சு. கருவேப்பிலையை போட்டுக்குவோம். வெங்காயம், தக்காளி, வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ வாழைத்தண்டையும் அதிலே போட்டு வதக்கிக்குவோம். இப்படி ரவுண்ட் ரவுண்டாக இருந்தால் கூட போதும். அரைச்ச இந்த மஞ்சள் சீரகத்தை போட்டுருவோம். இந்த பாசிப்பருப்பு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா அப்படியே அதை நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சு அப்படியே சூப்பாக சாப்பிட வேண்டியது. இது நம்ம கொஞ்சம் கொல கொலப்பாக டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா பருப்பு தண்ணி ஊற்றணும். பருப்பு தண்ணி இல்லாதனால பாசிப்பருப்பை போடுறேன். சேர்ந்து கரைஞ்சிரும் அதெல்லாம்.
உப்பு கொஞ்சமாக போடணும், உப்பு தாங்காது. இப்போ மூடி ஒரு ரெண்டு விசில் வைப்போம். சட்டியில் மாற்றிட்டேன். இப்போ இந்த சூப்பை குடிச்சு பார்க்கலாம். சூப் ரெடி ஆயிடுச்சு. இந்த வாழைத்தண்டு சூப்பு வந்து கல் அடப்புக்கு ரொம்ப நல்லது. கல் அடப்புலாம் வராது. இது அடிக்கடி நம்ம சாப்பிட்டோம்னா கல்லடப்பு நோயே இருக்காது. இது சுகருக்கு நல்லது. இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.